மீனாவுடைய ஃப்ளவர் டெக்கரேஷன் ஐடியா வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கலாம். அதில் வந்துட்டு மாடலே வந்து மீனா தான். நம்ம ஃபோட்டோ ஷூட் எடுத்து நிறைய ஆட்ஸ்லாம் இப்போ நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஆட்ஸ்லாம் நமக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொன்னோடனே முத்து வந்து ஆமாம் அதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு ஒரு புது புடவை கொடுத்துட்டு ரேம்ப் வாக்லாம் நடக்கிறாங்க, ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறாங்க. மீனாவுக்கு ரொம்ப ஷையாக இருந்தாலும் வந்துட்டு க்யூட்டாக இருக்காங்க அந்த சாரியில் வந்துட்டு முத்து பார்த்து அப்படியே மயங்கி போயிடுறாரு. ஸோ இந்த சைடு வந்துட்டு ரோஹிணி ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. ஏன்னா வந்து அந்த ரவுடி வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கான். அந்த பிஏ வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கான். அவன் செத்துட்டானா அவன் வாசலில் போட்டு நான் எஸ்கேப் ஆகிடுவேன், நீ தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் 2 லட்ச ரூபா தான் அவங்களுக்கு ஞாபகமே இருக்குது. ஸோ அதை எப்படியாவது தூக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வச்ச இடம் அவங்களுக்கு தெரியல. ஆன்ட்டிக்கு அவங்க வந்து ஆன்ட்டி வந்துட்டு அவங்க நடன கிளாஸ் சொல்லி தருக்கும்போது இவங்களுக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி வந்து ஸ்நாக்ஸு பானிபூரி அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு கொடுக்குறாங்க. எனக்கு நீ தான் ரொம்ப பிடிச்ச மருமக அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சுறாங்க விஜயா வேறு. ஸோ வந்துட்டு அவளோட உண்மை கேரக்டர் தெரியாமல் அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா அப்படியே ஃபோன் பேசிக்கிட்டே டவர் கிடைக்காத மாதிரி மேலே போயிட்டு சாவி எடுத்து காசு எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே அவங்க கூட சாப்பாடு பரிமாறிக்கிட்டு அதை அப்படியே திருடிக்கிட்டா கண்டிப்பாக வந்துட்டு விஜயோட ஃப்ரெண்டு மேலே தான் அந்த பழி போடும், நீ பழி வரும். அந்த 2 லட்ச ரூபா எங்கே தாண்டி போச்சு, உன்னை நம்பி தானே கொடுத்தேன் அப்படின்னு. ஸோ வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம்.